தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் நான்கு முறை தொடர்ந்து வெற்றி பெற்றவர். குமாரபாளையம் பகுதியில் தனக்கென தனி செல்வாக்கு மிக்கவர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களில் முக்கியமானவர். ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு Sasikala அம்மையாரின் ஆதரவாளராக விளங்கியவர். Sasikala அம்மையார் கூவத்தூரில் எம்எல்ஏக்களை ஒருங்கிணைத்து Edappadi palanisami அவர்களை முதல்வராக அறிவித்த போது Sasikala அம்மையாருக்கு ஆதரவாக திகழ்ந்தவர். முன்னாள் அமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் முக்கியமானவர் திரு தங்கமணி அவர்கள் நாமக்கல் மாவட்டம் ஆலாம்பாளையம் அருகில் கோவிந்தம்பாளையம் கிராமத்தில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்தார். ஆரம்ப காலகட்டத்தில் அரசியல் மீது ஈடுபாடு ஏற்பட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கட்சி பணி ஆற்றினார். தலைமைக்கு விசுவாசமாகவும் கட்சி பணி ஆற்றுவதில் தீவிரமாகவும் செயல்பட்டதால் குமாரபாளையம் பகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கென தனி செல்வாக்கை உருவாக்கினார். இதன் காரணமாக தலைமையின் கண் பார்வை இவர் மீது பட்டது. ஆகவே முக்கியமான பொறுப்புகள் அவருக்கு கொடுக்கப்பட்டு அரசியலில் முக்கிய இடத்துக்கு அவர் உயர்த்தப்பட்டார். ஜெயலலிதா அம்மையாரின் விசுவாசியாக விளங்கிய தங்கமணி அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். தான் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள் நுழைந்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி சார்பாக குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதியில் நிறுத்தப்பட்டார். இந்த முறையும் அவர் வெற்றி பெற்றார். இந்த முறை மகத்தான வெற்றியாக அவருக்கு இருந்தது. இந்த வெற்றியை தொடர்ந்து ஜெயலலிதா அம்மையாரின் அமைச்சரவையில் இவர் தொழில்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். முதல் முறையாக இவர் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அமைச்சராக இவர் திறம்பட செயல்பட்டார். மீண்டும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வந்தது. இந்த முறையும் குமாரபாளையம் தொகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி சார்பாக நிறுத்தப்பட்டு இந்த முறையும் மாபெரும் வெற்றியை பெற்றார். தொழில்துறை, எஃகு, சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் வளத்துறை அமைச்சராக இருந்தார். இந்த காலகட்டத்தில்தான் ஜெயலலிதா அம்மையாரின் இறப்பு ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவர் இறந்த பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாபெரும் குழப்பங்களும் பிரச்சனைகளும் எழுந்தன. முதலமைச்சராக பொறுப்பேற்ற பன்னீர்செல்வம் அவர்கள் பதவியை ராஜினாமா செய்தார்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முக்கிய நிர்வாகிகள், முக்கிய தலைவர்கள் மற்றும் தங்கமணி போன்றவர்கள் Sasikala அம்மையாரை நேரில் சந்தித்து, நீங்கள்தான் கழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றும், உங்களை விட்டால் வேறு வழி இல்லை என்றும், நீங்கள் தான் கழகத்தின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும் என்று கெஞ்சினார்கள். இதன் காரணமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக Sasikala அம்மையார் பொறுப்பேற்றார். அவர் பொதுச் செயலாளராக ஆனதில் தங்கமணி போன்றவர்களின் தீவிர ஆதரவாளராக செயல்பட்டார்கள். பிறகு கட்சியும் ஆட்சியும் வேறு வேறு ஒருவரிடம் இருக்கக்கூடாது. எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் எவ்வாறு ஆட்சியும் கட்சியும் ஒருவரிடம் இருந்ததோ அதே ஒன்று இப்போதும் இருக்க வேண்டும் என்று Sasikala அம்மையாரே பொதுச் செயலாளராகவும் அவரே முதலமைச்சராகவும் இருக்க வேண்டும் என்று ஒரு மனதாக அனைவரும் ஏற்றுக்கொண்டு அறிவித்தனர். இந்த சூழ்நிலையில் திரு Opanneerselvam அவர்கள் தர்மயுத்தம் என்ற பெயரில் அம்மா சமாதியில் அமர்ந்து அதிமுகவுக்கு எதிராக போராட்டங்களை தீவிரப்படுத்தினார். அப்போது இவர் தங்கமணி போன்றவர்கள் Sasikala அம்மையாரின் தீவிர ஆதரவாளராக செயல்பட்டார்கள். இந்த சூழ்நிலையில் சொத்து குவிப்பு வழக்குக்கான தீர்ப்பும் அவருக்கு வருவதாக இருந்தது. ஆளுநர் அவர்கள் ஒரு வார காலம் அவருக்கு முதலமைச்சர் பதவி பிரமாணம் செய்து வைப்பதில் இழுத்தடித்தார். இதன் காரணமாக காலதாமதம் ஆகிக்கொண்டே இருந்தது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாபெரும் குழப்பங்களும் பிரச்சனைகளும் எழுந்து கொண்டு இருந்தன. பிறகு சொத்து குவிப்பு வழக்கில் தீர்ப்பு வந்து Sasikala அம்மையாருக்கு நான்கு வருடம் சிறை என்ற தீர்ப்பு வந்தவுடன் அவர் சிறை செல்ல வேண்டிய சூழல் வந்தது. இந்த காலகட்டத்தில் தான் அதிமுக ஆட்சியை இழக்கும் என்றும், அதிமுக எம்எல்ஏக்கள் பிரிந்து செல்வார்கள் என்றும், கட்சி அவ்வளவுதான் என்ற நிலை ஏற்பட்ட போது Sasikala அம்மையார் கூவத்தூரில் அனைத்து எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைத்து திரு Edappadi palanisami அவர்களை முதலமைச்சராக அறிவித்தார். திரு TTV dhinakaran அவர்களை துணை பொதுச் செயலராக அறிவித்தார். இதில் அனைத்திலும் திரு தங்கமணி அவர்களுக்கும் முழு ஆதரவு உண்டு. திரு Edappadi palanisami அவர்களை இவர்தான் முதலமைச்சர் என Sasikala அம்மையார் அறிவிப்பதற்கு முன்பு அவர் யார் என்றே தமிழக மக்களுக்கும் தெரியாது. குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளுக்கு கூட தெரியாது. அப்பேற்பட்டவரை முதலமைச்சராக அறிவித்தார் Sasikala அம்மையார். அப்போதெல்லாம் தங்கமணி போன்றவர்கள் முழு ஆதரவு தெரிவித்தார்கள். Sasikala அம்மையார் சிறை சென்ற பிறகு ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் TTV dhinakaran அவர்களுக்கு ஆதரவாக தங்கமணி போன்ற மூத்த தலைவர்களும் தொப்பி சின்னத்தில் பிரச்சாரம் செய்தார்கள். அப்போது இரட்டை இலை முடக்கப்பட்டு இருந்தது. காரணம், ஓபிஎஸ் அவர்கள் தர்மயுத்தம் நடத்தி முடக்கி வைத்திருந்தார். இந்த காலகட்டத்தில் அங்கு இடைத்தேர்தல் பல பிரச்சனை காரணமாக நிறுத்தப்பட்டது. இதுவரை Sasikala அம்மையாரின் ஆதரவாளர்கள் அனைவரும் ஒற்றுமையாகத்தான் இருந்தார்கள். அதன் பிறகு திரு TTV dhinakaran அவர்களுக்கும் Edappadi palanisami அவர்களுக்கும் கருத்து மோதல்கள் ஏற்பட்டன.
பதினெட்டு எம்எல்ஏக்கள் திரு TTV dhinakaran பக்கம் தாவினார்கள். ஆட்சிக்கும் கட்சிக்கும் எந்த சம்பந்தமில்லை என TTV dhinakaran அறிவித்தார். இதனால் அதிமுகவில் மேலும் குழப்பங்கள் நீடித்தது. இந்த சூழ்நிலையில் ஆர் கே நகர் தேர்தல் மறுபடியும் அறிவிக்கப்பட்டது. இதில் TTV dhinakaran அவர்கள் குக்கர் சின்னத்தில் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டார். எதிர்த்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய தலைவர் மதுசூதனன் போட்டியிட்டார். திராவிட முன்னேற்ற கழகமும் போட்டியிட்டது. இந்த தேர்தலில் யார் ஆளுமை மிக்க தலைவர் என்ற போட்டி எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ், TTV dhinakaran போன்றவர்களுக்கும் ஏற்பட்டது. இதில் திரு டிடிவி தினகரனே மாபெரும் வெற்றி பெற்றார். திமுகவை டெபாசிட் இழக்க செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் படுதோல்வி அடைய செய்தார். தான் ஒரு ஆளுமை மிக்க தலைவர் என நிரூபித்தார் TTV dhinakaran. அப்போதும் திரு எடப்பாடிக்கு ஆதரவாகவே தங்கமணி போன்றவர்கள் இருந்தார்கள். அதன் பிறகு தொடர்ந்து பல தேர்தல்களில் TTV dhinakaran அதிமுகவுக்கு எதிராக வேட்பாளர்களை நிறுத்தினார். குறிப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்து ஒவ்வொரு தேர்தலையும் அதிமுகவை தோற்கடித்தார். அதற்கு காரணம் ஜனநாயக போர் என்று சொல்வார்கள். நான் இல்லாத கட்சி, நாங்கள் ஆதரவு பெற்ற கட்சி, அதிமுக வளர்வதற்கு நாங்கள் காரணமாக இருந்தோம், எங்களை நீக்கிவிட்டு நீங்கள் எப்படி வெற்றி பெற முடியும் பார்க்கலாம் என்ற மறைமுக சவால் தான் பத்து தேர்தல்களில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படுதோல்வியை சந்தித்தது. ஓபிஎஸ், இபிஎஸ் இருவரையும் மத்திய சர்க்கார் இணைந்து நான்கு ஆண்டுகள் இணைத்து வைத்து ஆட்சியும் நடந்து முடிந்தது. பிறகு நான்கு ஆண்டுகள் கழித்து Sasikala அம்மையார் சிறை விட்டு வெளியில் வந்தபோது கூட அவர்களால் உருவாக்கப்பட்ட யாருமே அவரை சந்திக்கவில்லை. ஏன் அவரால் முதலமைச்சராக்கப்பட்ட Edappadi palanisami கூட அவரை சந்தித்து பேசவில்லை. கட்சியை விட்டு நீக்கினார்கள். இதன் காரணமாக தேவர் சமுதாயத்தின் முக்குலத்தோர் வாக்குகள் அனைத்தும் அதிமுக இழந்தது. அதன் பிறகு ஓபிஎஸ் அவர்களையும் கட்சியை விட்டு நீக்கினார்கள். இது முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்துக்கு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் முக்கிய தலைவர்களாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பார்க்கப்பட்ட Sasikala அம்மையார், TTV dhinakaran, ஓபிஎஸ் மூன்று பேரையும் நீக்கியதால் அதிமுகவின் மிக பெரும் வாக்கு வங்கியாக இருந்த முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் வாக்குகளை ஒட்டுமொத்தமாக அதிமுக இழந்தது. அப்போதும் தங்கமணி போன்ற முக்கிய தலைவர்கள் கட்சி நலன் கருதி எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்தார்கள். தற்போது நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் உலக வரலாற்றில் ஆண்ட கட்சி இவ்வளவு படுமோசமான தோல்வியை சந்தித்ததில்லை. அந்த அளவுக்கு இந்த தேர்தலில் ஏழு தொகுதிகளில் டெபாசிட் இழந்தது. பனிரெண்டு தொகுதிகளில் மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. நாம் தமிழர் கட்சியை விட நான்காவது இடத்துக்கும் சில தொகுதிகளில் தள்ளப்பட்டன. மிகப்பெரிய அவமானத்தை இரட்டை இலை சின்னத்துக்கும் ஜெயலலிதா அம்மையார், எம்ஜிஆர் அவர்கள் கட்டிக்காத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஏற்படுத்தி கொடுத்து விட்டார் Edappadi palanisami என்ற பல விமர்சனங்கள் எழுந்தன. இந்த சூழ்நிலையில் கட்சி நலன் கருதி Sasikala அம்மையார், TTV dhinakaran, Opanneerselvam போன்றவர்கள் இணைந்தால் மட்டுமே கட்சியை காப்பாற்ற முடியும் என்று நினைத்து Edappadi palanisami அவர்களை சந்தித்து பேசிய ஆறு முன்னாள் அமைச்சர்களில் தங்கமணியும் ஒருவர் என கூறப்படுகிறது. இந்த ஆறு பேருமே அதிமுகவின் முக்கியமான தலைவர்கள், சீனியர் தலைவர்கள். ஆகவே சி வி சண்முகம், தங்கமணி அவர்கள், எஸ் பி வேலுமணி அவர்கள், செங்கோட்டையன், கே பி அன்பழகன், நத்தம் விஸ்வநாதன் போன்றவர்கள் பேசியதாக கூறப்பட்டது. இவர்கள் பேசுவதற்கு தகுதியானவர்கள், உரிமையானவர்கள், அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் என்பதால் அதிமுக ஒற்றுமை ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக கருத்துக்கள் நிலவி வருகின்றன. எது எப்படியோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அனைவரும் ஒன்றிணைந்து தேர்தலை சந்தித்தால்தான் வெற்றி பெற முடியும், ஆட்சிக்கு வர முடியும். இதை புரிந்து கொண்ட தங்கமணி போன்ற முக்கிய தலைவர்கள் ஒற்றுமைக்கு முயற்சித்து வருவதாக தகவல்கள் வருகின்றன. இல்லை என்றால் இந்த கட்சி இதே நிலைமையில் நீடித்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சின்னத்தையும் கட்சியையும் இழந்து வாக்கு வங்கியும் இழந்து அந்த கட்சி அழிந்துவிடும் என்ற சூழல் உருவாகியுள்ளது. ஆகவே ஒன்று, அனைவரையும் ஒருங்கிணைப்பது. அதற்கு Edappadi palanisami அவர்கள் ஒத்துவரவில்லை என்றால் திரு Edappadi palanisami அவர்கள் நீக்குவது போன்ற பேச்சுவார்த்தைகள் நடப்பதாக தகவல்கள் வருகின்றன. அதில் தங்கமணி அவர்களும் பங்கு பெற்றிருக்கிறார் என்பதுதான் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. காரணம், அதிமுக கொங்கு மண்டலத்தின் குறிப்பிட்ட சமூகத்தின் கட்சியாக மாற்றப்பட்டு விட்டதாக சில விமர்சனங்கள் வருகின்றன. அதற்கு காரணம், அதில் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் முக்கியத்துவம் பெற்று இருக்கிறார்கள் என்பதனால். அதே கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தங்கமணி, எஸ் பி வேலுமணி போன்றவர்கள் கட்சி ஒருங்கிணைப்பை பற்றி பேசும்போது அந்த கட்சி ஒரு பொதுவான கட்சியாக பார்க்கப்பட்டு மீண்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்றுமையுடன் செயல்பட்டு ஆட்சிக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.